Hi friends, நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா சா ஷால் வித் டாப் கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். முன்னாடி வந்து வித்தவுட் ஷால்ல டாப் மட்டும் போட்டிருந்தோம். அதுல நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நல்லா நிறைய ஆர்டர் வந்துருந்துச்சு, நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு. அதே மாதிரி இந்த இதுக்கு எங்களுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. அதே மாதிரி இதுலயுமே நிறைய நியூ கலெக்ஷன் நியூ மாடல் வந்திருக்குங்க. வாங்க இந்த கலெக்ஷன் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் காட்டன்லேயும் அழகான மஸ்டர்ட் எல்லோல முன்னாடி வந்து ரொம்ப சிம்பிள் டிசைன்ல மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அங்கங்க ஜரியில வந்து எம்ப்ராய்டிங் வரும். இதே டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லேயும் பார்டர்ல கொடுத்துருப்பாங்க. இதோட லென்த் கேட்டீங்க பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் ஃபிஃப்டி டூ இதில் சைஸ்ல வருங்க. இதுக்கு வந்து நல்லா ரெண்டே கால் மீட்டர்ல வந்து ஷாலு வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு, ஃப்ரீ ஷிப்பிங் வேற இருக்குங்க இந்த இதுக்கு. இதோட சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் காட்டன்லேயும் அழகான ஒரு சாக்லேட் கலர்ல முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துருங்க. அதே டிசைன் வந்து ஸ்லீவ்லேயே வந்துடும், கீழே பார்டர்லேயும் வரும். இதுக்கு மார்பிள் சால் வந்து அதே இதுல வந்துருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு, சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க்ல உள்ள வந்து ஹாஃப் ஒயிட்ல பிரிண்டிங் டிசைன் கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஷால் வந்து நல்ல லென்த்தாவே வந்துருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான எல்லோ கலர்ல ராமர் கிரீன் காம்பினேஷன்ல வருங்க. இது வந்து வித்தவுட் ஷால்ல வந்து போன வீடியோல காமிச்சிருப்போம். அதுலேயே இது வந்து ஷாலோட வரும். ஷாலோட உங்களுக்கு கான்ட்ராஸ்டா நல்லா லுக்கா இருக்குங்க. கீழே பார்டர்லயே உங்களுக்கு அந்த டிசைன் வந்துடும், ஸ்லீவ்லயும் அந்த டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ டபுள் த்ரீ. இது பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிப்பூ கலர்ல உள்ள வந்து ஒயிட் கலர் ஃப்ளவர் டிசைன் மாதிரி காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து காலர்லயே we neck பேட்டர்ன்ல வருங்க. இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தா வந்துடும். ஷால் நல்லா லென்த்தாவே வருங்க. ரெண்டே கால் டு ரெண்டரை மீட்டர்ல வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three hundred free சாரிங்க. ரேட் வந்து six hundred, free shipping, size வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பீச் கலர்ல டிஃப்ரெண்டான காம்பினேஷன்ல வந்து முன்னாடி எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதாவது ரேடியம் கிரீன்ல வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் வருங்க. இதுக்கு ஷாலும் நல்லா லென்த்தாவே ஷாலும் வந்துடும். இது வந்து இதோட ஷாலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒயின் கலர் வித் ஒயிட் கலர்ல ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடி டிசைன் மாதிரி வருங்க. இதுல என்ன இதுன்னா காலர் சைனீஸ் காலர்ல நெக்கு டிசைன் வந்துடும். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன சின்ன பேப்பர் மிரர்லயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சிம்பிள் நீட்டா இருக்கும். இது வந்து இதோட ஷாலு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் காட்டன்லேயும் நல்ல அழகான ஒரு ஃபேண்டா கலர் வித் ஹாஃப் ஒயிட்ல நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக போட்டு டிசைன் வருங்க. முன்னாடி ஃபுல்லாமே ஜரியில நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா அதே ஜரி ஒர்க் வந்துடும். கீழே பார்டர்லேயும் அதே ஒர்க் வந்துடும். ஷாலுமேவும் நல்லா லென்த்தாக வந்துருங்க. இது வந்து ஒரு சாரீ கட்டி நீங்கள் ஒரு பார்ட்டிக்கு போகும்போது எவ்வளோ நல்லா கிராண்ட் லுக் இருக்குமோ அதே மாதிரி இந்த இது இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just six fifty, M to double X. இப்போ நம்ம பார்த்த அதே மாடல்லையே மூணு கலர் வருங்க. இந்த கலர்ல எது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. த்ரீ கலர் வரும். வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல வரும். அடுத்து அழகான ஒரு பேரட் கிரீன் கலர்ல வரும். இது வந்து light pink light pink and Rani pink colour ரெண்டுமே கலந்து வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ரேடியம் கிரீன்ல முன்னாடி ஃபுல்லாமே ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து வித்தவுட் சால்ல வந்து நம்ம நேற்று போட்ட வீடியோல வந்து பார்த்துருப்பீங்க. அது அவ்வளோ ஸ்பீடாக போயிடுச்சுங்க, பீஸே ஸ்டாக் இல்லை. இப்போ அதுலேயும் ஷாலோட நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதாங்க இதோட ஷால் வந்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த டிசைன் வந்து முன்னாடியே சைனீஸ் நெக் மாடல்ல பார்த்துருப்போம். இது அதுலேயே ஒரு ரவுண்ட் நெக் பேட்டர்ன்ல வருங்க. முன்னாடி வந்து சிம்பிளா மிரர் ஒர்க்கு எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருப்பாங்க. இது வந்து இதோட ஷாலு. ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோல உள்ள வந்து சின்ன சின்னதாக ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர் வருங்க. முன்னாடி ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் வந்து குட்டி குட்டியாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டர்லேயும் உங்களுக்கு நல்லா கீழே லென்த் வந்து நல்லா ஹைட்டாகவே வந்துருங்க. இது ஷாலு, இதோட ஷாலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல உள்ள வந்து டொமேட்டோ பிங்க் காம்பினேஷன்ல முன்னாடி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கலம்கரி டிசைனுங்க. இது ஸ்லீவ்லையும் அந்த பார்டர் வந்துடும். கீழே பார்டர்லையுமே நல்லா நீட்டாக டிஃப்ரெண்டாக கொடுத்துருப்பாங்க. ஷாலுமே நல்லா லென்த்தாக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் வித் ராணி பிங்க்ல முன்னாடி சிம்பிளாக நீட்டாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்டர்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ராணி பிங்க் கலர் வருங்க. ஷாலுமே அதே மாதிரி ராணி பிங்க் கலர்ல வந்துடும். இது நல்ல பார்ட்டி வேர் லுக் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குங்க. கிராண்ட் லுக்கோட இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நேவி ப்ளூல உள்ள வந்து ஒயிட் கலர்ல ஏரோ மார்க் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து ஃபுல்லாமே ஒயிட் கலர் நூல்லே எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி அங்கங்க சின்ன சின்னதாக மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கீ கையிலையுமே உங்களுக்கு இந்த ஸ்டைப்ஸ் டிசைன் மாதிரி வந்துருங்க. கீழே பார்டர்லேயே அதே மாதிரி வந்துடும். ஷாலுமே நல்லா லென்த்தாக வந்துடும். இது வந்து நம்ம கிட்ட எப்பயுமே ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற பீஸ் தான்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா five fifty, M to double X. இது பார்த்தீங்கன்னா சாண்டல்லே உள்ள ஒயின் கலர்ல வந்து உள்ள கலர் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து ரொம்ப சிம்பிள் டிசைன்ல எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதே எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து ஸ்லீவ் பார்டர்லேயே வந்துடும், கீழே வந்துருங்க. டாப் நல்லா லென்த்தாகவே இருக்கும். இது வந்து இதோட ஷாலு. இது வந்து போன வாட்டி வந்ததுல நம்ம கிட்ட அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்துச்சு பீஸுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது ஒரு ரீஸ்டாக் பீஸ் தாங்க நம்ம கிட்ட. Yellow with Rama green combination. இந்த காம்பினேஷன் வந்து எப்பயுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங்ல அதே கான்ட்ராஸ்ட்ல வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்லேயும் அதே மாதிரி வந்துடும். கீழே பார்டர்லேயும் உங்களுக்கு அந்த டிசைன் வந்துடும். ஷாலும் இது வந்து ஷால் வந்து மார்பிள் ஷால் வரும். ஷால் நல்லா லென்த்தாகவே இருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா six hundred, M to double X L size. இதுலேயும் ஆல்ரெடி நம்ம ஒரு பிளாக் கலர் பார்த்துருப்போங்க. அதுலேயே இது வந்து ஒரு அழகான லவா colour with colour with Ramar கிரீன்ல வரும். இது பார்த்தீங்கன்னா முன்னாடி அதே மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். இதுக்கும் ஷால் வந்துடும். ஷால் நல்லா லென்த்தாகவே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வெந்தய கலர் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல வரும். முன்னாடி வந்து ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து ஒர்க் பண்ணி எம்ப்ராய்டிங் பண்ணி உள்ளே குட்டி குட்டியா வந்து சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்க ஸ்லீவ்லேயும் பார்டர் வந்துடும், கீழேயும் பார்டர் வந்துருங்க. இதுக்கு ஷாலுமே நல்ல லென்த்தா வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஹாஃப் ஒயிட்ல ரெட் அண்ட் ஆரஞ்சு கலர்ல வந்து அங்கங்க ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து உங்களுக்கு சைனீஸ் நெக்ல வருங்க. வி நெக்ல இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற வி நெக்ல வந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஷாலு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான எல்லோ கலர்ல உள்ள வந்து மல்டி கலர் ஃப்ளவர் டிசைன் மாதிரி வரும். முன்னாடி வந்து we neck பேட்டர்ன்ல வருங்க. அங்க முன்னாடி ரொம்ப சிம்பிளா கசகசன் டிசைன் இல்லாம ரொம்ப சிம்பிளா மிரர் ஒர்க் டிசைன் மாதிரி அங்கங்க கொடுத்துருப்பாங்க. இதோட ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தா வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான கத்திரிப்பூ கலர்லேயும் உள்ள ஒயிட் கலர் கலந்தது மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வருங்க. ஃபுல்லாமே நல்லா நிறைய ஃப்ளவர் இருக்கிறது மாதிரி வரும். முன்னாடி வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதுலேயே உள்ள வந்து உங்களுக்கு குட்டி குட்டியாக மிரர் ஒர்க் மாதிரி வரும். பார்டர்லேயும் உங்களுக்கு நல்ல டிசைனாக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டருமே உங்களுக்கு நல்ல ஃப்ளவர் டிசைனில் வந்துடும். இதுக்கு வந்து ஒரு அழகான ஷாலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடு. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பாட்டில் கிரீன்ல உள்ள வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த எம்ப்ராய்டிங்ல வந்து உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கெல்லாம் வராதுங்க. வெறும் த்ரெட் எம்ப்ராய்டிங் மட்டும்தான். அதுவும் கீழே வந்து உங்களுக்கு ப்ரௌன் வித் சாண்டல் கலர்ல வந்து அந்த செக்குடில் கலர் வந்து கலந்து வரும். இதோட ஷாலு நல்ல லென்த்தா வந்துருங்க.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு onion pink with white combination வருங்க. இந்த டிசைன்ல ஏற்கனவே வேற கலர்ல பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு நூல்லேயே டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்லேயும் அதே பார்டர் வந்துடும். கீழே பார்டர்லேயுமே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான பார்டர் வந்துடும். இதுக்கு நல்ல லென்த்தான ஷாலு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் காட்டன்ல வருங்க. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு மல்டி கலர்ல ஒரு பார்ட்டி வேர் லுக்கு தர்றது மாதிரி இருக்குங்க. இந்த மாடல் வந்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு நல்ல ஜரி, கோல்டன் ஜரியில வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணி உள்ள வந்து மிரர் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதே டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லேயே வந்துடும், கீழே பார்டர்லேயே வந்துடும். இதோட ஷால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பொடிமட்டை கலர்லயே உள்ள வந்து ஒரு மாம்பழ எல்லோ கலர்ல வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. அங்க வந்து அங்கங்க வந்து அந்த கோல்டன் கலர்ல ஷைனிங்கா இருக்குங்க. பார்க்கவே நல்லா லுக்கா இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி த்ரெட்ல தான் எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. அதே டிசைன் வந்து ஸ்லீவில் ஸ்லீவ்லேயும் வந்துடும், கீழே பார்டர்லேயும் வந்துடும். ஷாலும் நல்லா லென்த்தாக வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு pista green with navy blue காம்பினேஷன்ல வரும். வித் காலர் டைப், இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க காலர்ல டைப்ல வந்து அங்கங்க வந்து உங்களுக்கு த்ரெட்லேயே எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. ஹைட் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாவே வந்துருங்க. இதுக்கு ஒரு அழகான ஷாலு, ஷாலோட வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ash colour with pink colour flower combination வருங்க. இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படியே அந்த ஃப்ளவர்லாம் அப்படியே நம்ம மேலே படர்ந்தது மாதிரி சூப்பரா இருக்குங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா நெட்டில் கொடுத்து அது மேல உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி ப்ளஸ் மிரர் ஒர்க்கோட வந்துடும். ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு அந்த பார்டரோட நெட்ல கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டர்லேயுமே நெட்ல வருங்க. இதுக்கு வந்து ஒரு அழகான ஷாலு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் நேவி ப்ளூல உள்ள வந்து அந்த சாம்பல் கலர் கலந்தது மாதிரி டிசைன் கான்ட்ராஸ்டா வருங்க. முன்னாடி ஃபுல்லாமே நல்ல யூனிக்கா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங்ல டிசைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பார்டர்லயும் ஒரு டிசைன் வந்துடும், கீழே பார்டரும் வந்துருங்க. இதோட ஒரு ஷாலு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு sky blue with light baby pink கலர்ல வருங்க. முன்னாடி வந்து மிரர் ஒர்க்கு கொடுத்து சீக்வன்ஸ் ஒர்க்கு, அதில் எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு பார்டர்லேயும் அந்த லேஸ் வச்சு வந்துடும், கீழேயும் பார்டர்ல லேஸோட வந்துருங்க. இதுக்கு வந்து ஒரு அழகான ஷாலு.
இது வந்து எப்போ நம்ம கிட்ட ரீஸ்டாக் பண்ணாலும் அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற பீஸுங்க. போன டைம் இல்லைன்னு சொன்னவங்களா இப்போ புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா half white with bottle green mix ஆனது மாதிரி ஒரு கொடி டிசைன் மாதிரி வரும். இந்த கலம்கரி டிசைன் இருக்கும்ல அந்த மாதிரி. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில ஃபுல்லாக முன்னாடி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது காட்டன், நல்ல காட்டன், பியூர் காட்டன் மாதிரி இருக்குங்க. இதோட குவாலிட்டி வந்து இதுக்கு வந்து ஒரு அழகான லென்த்தான ஷால் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லாவெண்டர் கலர்ல உள்ள வந்து ஒயிட் கலர் ஃப்ளவர் அப்படியே கொடி கொடியா இருக்கிற மாதிரி இருக்குங்க. முன்னாடி வந்து அப்படியே சிம்பிளா we neck பேட்டர்ன்ல அந்த மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேப்பர் மிரர் ஒர்க் வந்து நெக்கு வந்து உங்களுக்கு காலர் டைப்லேயே வந்துருங்க. இதுக்கு வந்து நல்ல ஷால் வந்து நல்ல லென்த்தாக வரும். போன டைம் வந்து இது இதே மாடல் வித்தவுட் ஷாலில் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அது அவ்வளோ சூப்பர் மூவிங்ல இருந்துச்சு. இப்போ அதே இது வந்து ஷாலோட ஜஸ்ட் உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த டிசைன்ல காமிச்சிருப்போம் ஒரு ரேடியம் கலர். அதுலேயே இது பாசிப்பயிர் கிரீன் வித் ஒயிட் காம்பினேஷன்ல வருங்க. முன்னாடி நல்ல மிர இது நூல்லேயே ஒர்க் பண்ணி இதுக்கு நல்ல ஒரு அழகான ஷாலு, நல்ல ஷால் வந்து நல்ல லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மல்டி கலர் டிசைன்ல பிங்க் நல்லா டார்க்காக தெரியுங்க. முன்னாடி வந்து அதுலேயே ஃபுல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு நல்ல ஷால் வந்து நல்லா லென்த்தாக வந்துடும். இது வந்து இதோட ஷாலு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. சைஸ் வந்து எம் டூ டபுள் த்ரீ. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஃபேவரட்டான டிசைன்னே சொல்லலாம். அவ்வளோ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது. இது நல்லா ஃப்ளோ வந்து நல்லா வருங்க. உள்ள ஃபுல்லாமே நல்லா இது வந்து ஒரு ஒயின் கலர் வித் ஒயிட்ல வந்து உங்களுக்கு பூ டிசைன் மாதிரி வரும். இதோட ஷாலோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஷால் நல்லா லென்த்தாக வந்துடும். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி பார்த்ததுலேயும் இது வந்து உள்ள அதில் வந்து ஒயின் கலர் ஃப்ளவர் வரும். இதில் வந்து உள்ள உங்களுக்கு ஒரு மாதிரி ஆஷ் கலர்ல வருங்க. இதுவும் நல்லா லென்த்தாக வந்துடும். இது ஷாலோட ரேட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர்லேயும் வித் சாண்டல் கலர் காம்பினேஷன்ல வருங்க. இதுவும் நல்ல ஒரு பார்ட்டி வேர் லுக்ல இருக்கிற பீஸ் தான். இது முன்னாடி ஃபுல்லாமே கோல்டன் ஜரி வந்து உங்களுக்கு அவ்வளோ லுக்காக வரும். இதுக்கும் ஸ்லீவ்ல அதே மாதிரி கோல்டன் ஜரி வந்துடும். பார்டர்லேயும் வந்துடும். ஷாலும் நல்லா லென்த்தாக வந்துடும்.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா பிளாக்லேவும் அப்படியே ஒரு மாதிரி நேவி ப்ளூ காம்பினேஷன்ல வந்து உள்ள பிரிண்டிங் வர்றது மாதிரி இருக்குங்க. கீழே பார்க்குறதுக்கு இந்த கலம்கரி டிசைன் மாதிரி நல்லா அழகா இருக்கும். பார்டர் அந்த முன்னாடி அந்த ஒர்க் கொடுத்துருக்கிறது வந்து அந்த கலருக்கும் அதுக்கும் உங்களுக்கு நல்லா அவ்வளோ சூப்பர் லுக்காக இருக்கும். கீழே பார்டருமே நல்லா ப்ராடாக வரும். ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்டர் வந்துடும். ஷாலுமே நல்ல லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. ஷால் நல்லாவே லென்த்தாக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மில்க் ஒயிட்ல கான்ட்ராஸ்ட் வந்து ராமர் கிரீன்ல கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து சிம்பிளா டிசைன் கொடுத்து பார்டர்லேயும் உங்களுக்கு அந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வந்துடும். ஷாலுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வர்றப்ப வந்து நல்லா கிராண்டா பார்ட்டி வேர் ட்ரெஸ் மாதிரி அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டார்க் க்ரீனு ஒயிட்ல ஒயிட் காம்பினேஷன்ல வருங்க. முன்னாடி வந்து ஜரி வித் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லையும் கீழேயும் உங்களுக்கு ஒரு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். ஷாலுமே நல்லா லென்த்தாக வந்துடும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ப்ரௌன்லேயே உள்ள வந்து டார்க் மெரூன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. உள்ள அதுலேயே கோல்டன் ஜரியில தாங்க டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த கலர் போடும்போது உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் ஆல்ரெடி வேர் பண்ணியிருக்கேன். இது ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு வந்து அதே மாதிரி ஜரியில த்ரெட் ஒர்க் வந்துடும். கீழே பார்டர்லேயுமே அதே மாதிரி ஒர்க் வந்துடும். ஷாலுமே நல்லா அழகா லென்த்தாக வந்துடும். பியூர் காட்டனுங்க. வேர் பண்ணும்போது அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஹாஃப் ஒயிட்லேயும் உள்ள வந்து பிளாக்ல கொடி டிசைன் மாதிரி வரும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு சின்ன சின்ன சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து அது எம்ப்ராய்டிங்லேயே த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்ல லென்த்தாக ஒரு அழகான ஷால் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடா? நிப்பாட்டிட்டீங்களா? சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேட் வரும். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது ஏற்கனவே இதே டிசைன்ல பார்த்துருப்போம். அதுலேயே இது வந்து கொஞ்சம் டார்க்காக கிரீன் கலர் கொடுத்து மற்றெல்லாம் ஒரு மல்டி கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே உங்களுக்கு மிரர் ஒர்க் கொடுத்து ஃபுல்லாக ஜரியிலே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கும் பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயும் பார்டர் வந்துடும். ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாகவே ஷால் வந்துடும். காட்டனுங்க, பியூர் காட்டனு, குவாலிட்டி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ராணி பிங்க்ல அங்கங்கே ஒயிட் கலர் டிசைன், இந்த சுங்குடி சாரியில சுங்குடி டிசைன் வரும்லங்க, அது மாதிரி சுங்குடி டிசைன்ல இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் த்ரெட்ல சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து முன்னாடி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுலேயும் ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர் வந்துடும். ஷாலும் நல்லா லென்த்தாக வந்துருங்க. ஷால் வந்து நல்லா ரெண்டே கால் டு ரெண்டரை மீட்டரில் நல்லா ஷால் லென்த் வந்துடும். டாப்போட லென்த் பார்த்தீங்கன்னா forty eight to fifty two inch வரைக்கும் நல்ல லென்த்தாக இருக்குங்க. சைஸ் வந்து M to double X L, rate வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தாங்க இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்த எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு டைரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.